ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய இந்த ஒரு பதிவானது உங்கள் அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய ஒரு பதிவு தாங்க. தமிழ் கடவுளான முருகப்பெருமான வழிபாடு செய்வதற்கு உரிய உகந்த நாளாக வருகின்ற தைப்பூசமானது 2024ஆம் வருடத்தில் வியாழக்கிழமை, அதாவது வருகின்ற 25ஆம் தேதி வந்திருக்குங்க. இந்த நாளில் நம்ம எப்படியெல்லாம் முருகப்பெருமான வழிபாடுகள் செய்யலாம், முருகப்பெருமானுக்காக என்ன நெய்வேத்தியங்கள் செய்ய வேண்டும், வேல் வழிபாடு பற்றிய சிறப்பான தகவல்களை எல்லாத்தையும் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
இன்னல்களை எல்லாம் தீர்க்கக்கூடிய கடவுளாக பார்க்கப்படக்கூடியவர்னா அது முருகப்பெருமான் தாங்க. முருகப்பெருமானை வணங்கிட்டு வந்தோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில எந்த விதமான பிரச்சனைகளுமே இருக்காது. சொல்லப்போனால் முருகன் அப்படின்னாலே நம்ம எல்லாருடைய நினைவுக்கும் வரக்கூடியது அருணகிரிநாத சுவாமிகள் தாங்க. இவர் முருகப்பெருமான வழிபாடு செய்வது மட்டுமே தன்னுடைய வாழ்க்கையுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லக்கூடியவர். மேலும் முருகப்பெருமானுக்காக இவர் திருப்புகழ் பாடியிருக்காரு. முருகனுடைய பெருமைகளை சொல்லக்கூடிய அற்புதமானவர் அப்படின்னு கூட நம்ம இவரை சொல்லலாங்க. பொதுவாகவே முருகன் என்றாலே வேல் என்று தாங்க பொருள். அதாவது முருகன் இல்லாம வேல் இல்லை, வேல் இல்லாம முருகன் இல்லை. இவங்க ரெண்டு பேர்த்தையுமே நம்மளால எப்போதுமே பிரித்து பார்க்க முடியாது. முருகப்பெருமான வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளாக பார்க்கப்படக்கூடியது தாங்க இந்த பூசம் நட்சத்திரம் வரக்கூடிய நாள். அதுவும் தை மாதத்துல வரக்கூடிய பூசம் நட்சத்திரத்தன்று முருகப்பெருமான வழிபாடு செய்வதற்கு மற்றும் ஒரு சிறப்பான காரணமும் காணப்படுது. அது என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்குமோ அவங்கெல்லாம் மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பொதுவாக தை மாதம் அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப விசேஷமான மாதம் தாங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நமக்கு வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றம் வேண்டும், ஒரு வழி பிறக்கணும் அப்படின்னா இந்த தை மாதத்தை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த தை மாதம் பிறந்துட்டாலே மக்கள் அனைவருக்குமே ஏதாவது ஒரு வகையில் வேலை கிடைச்சிடும். வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள் கூட ஒரு நல்ல வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு காணப்படுது. அப்படிப்பட்ட இந்த தை மாதத்தில், அதுவும் பூசம் நட்சத்திரம் பௌர்ணமியோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த நட்சத்திர நன்னாளில் தான் சக்தியானவங்க ஞான வேலை முருகப்பெருமானுக்கு வழங்கியிருக்காங்க. இந்த ஒரு நாளில் நம்ம முருகப்பெருமான வழிபாடு செய்வதால் நமக்கு நிறைய நல்ல பலன்களானது ஏற்படுங்க.
அதாவது முருகனுக்கு இன்றைய தினத்துல தான் வேல் வழிபாடு செய்வாங்க. காவடி எடுக்கிறது, நடைப்பயணம் செய்யறது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் முருகப்பெருமானுக்காக செய்யக்கூடியது பழக்கமாக இருக்குது. அதுவும் அறுபடை வீடுகளில் பார்த்தீங்கன்னா இந்த நாளில் ரொம்ப ரொம்ப சிறப்பான அபிஷேகங்கள், ஆராதனைகள் எல்லாமே வந்து நடைபெறுங்க. இந்த அற்புதமான காட்சியை பார்ப்பதற்கு நம்ம எல்லாருமே பாக்கியம் செய்திருக்க வேண்டும். தவறாமல் அறுபடை வீடுகளுக்கு உங்களுக்கு போயிட்டு வரதுக்கான வாய்ப்பு கிடைக்குதுன்னா தைப்பூச திருநாளில் தவறாமல் போயிட்டு வாங்க. உங்களுக்கு அங்கே போக முடியல அப்படின்னாலும் அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று முருகப்பெருமானை நீங்கள் தரிசனம் செய்துட்டு வாங்க. மேலும் ஒரு சில ஆலயங்களில் பார்த்தீங்கன்னா முருகனுடைய விக்கிரகம் இல்லாமல் வேலை மட்டுமே வந்து பிரதிஷ்டை செய்து வழிபாடுகள் எல்லாம் செய்வாங்க. அந்த அளவுக்கு முருகனுடைய வேலுக்கு வந்து ரொம்ப சக்தியானது அதிகங்க. அதாவது வெல் அப்படின்ற கூடிய வார்த்தை வந்து மருவிதான் வேல் அப்படின்னு ஆனது. வெல் அப்படின்றதுக்கு மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெற்றி தாங்க. நம்ம வெற்றி பெறணும் அப்படின்னா முருகப்பெருமானை கண்டிப்பாக வந்து வழிபாடு செய்ய வேண்டும். உதாரணமாக இந்த வேலுடைய அமைப்பையும் நம்மளுடைய கையோடைய அமைப்பையும் பாருங்களேன், ஒரே மாதிரியே காணப்படும். அதாவது வேல் எப்படி மேலே வந்து நல்ல கூர்மையாகவும் நடுப்பகுதியில் நல்லா அகன்றும் கீழே வந்து ரொம்ப ஆழமாகவும் இருக்கோ அதே போலதாங்க நம்மளுடைய அறிவும் வந்து செயல்பட வேண்டும். இந்த ஒரு விஷயத்தை எடுத்து கூறுவதற்காக தான் வேல் வந்து காணப்படுது. அதாவது இது நமக்கு அறிவு எப்படி வேலை செய்யணும் அப்படின்றத ரொம்ப தெளிவாகவே வந்து நினைவுபடுத்துதுங்க. பொதுவாக அனைவருக்குமே தெரியும் வேல் என்பது எப்படி கூர்மையான ஒரு ஆயுதம் என்று. அந்த ஆயுதம் எப்படி கூர்மையாக இருக்கின்றதோ அதே போல நம்முடைய அறிவும் வந்து ரொம்ப கூர்மையாக, அதாவது பார்க்கறதுக்கு ரொம்ப ஷார்ப்பாக இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? பட்டுன்னு சொன்ன விடன விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அந்த விஷயம் எப்படி இருக்கணும் அப்படின்னா ரொம்ப அகன்று விரிந்து இருக்கணும். ஆழமாக நம்ம வந்து கற்க வேண்டும். எதையுமே வந்து மேலோட்டமாக வந்து தெரிஞ்சுக்கிறதுனால எந்த ஒரு பயனுமே வந்து கிடையாது. அதாவது நம்முடைய அறிவானது கூர்மையாக அகன்று ஆழமாக இருக்க வேண்டும். வெற்றியை தரக்கூடிய வேலாயுத பெருமான தைப்பூச திருநாளில் தவறாமல் வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில வேண்டிய வெற்றிகளை எல்லாத்தையும் கண்டிப்பாக வந்து பெற முடியும். இந்த தைப்பூச திருநாளில் நம்ம விரதம் இருக்கக்கூடியவங்க விரதம் இருக்கலாம். இல்லை வீட்டில் வழிபாடுகள் மட்டும்தான் செய்கிறோம் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக வழிபாடுகள் எல்லாம் செய்துக்கலாம். வீட்டில் விக்கிரகம் வச்சுருக்கீங்க அப்படின்னா முருகனுடைய விக்கிரகத்துக்கு அபிஷேகங்கள் எல்லாம் செய்யுங்க. அவருக்கு பிடித்த நெய்வேத்தியங்கள் எல்லாம் செய்து வைத்து நீங்கள் அலங்காரம் செய்து வழிபாடுகள் எல்லாம் செய்துக்கோங்க. இல்லை வேல் வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அன்றைய தினத்தில் வேலுக்கு அபிஷேகம் செய்யுங்க. வேல் எங்ககிட்ட கிடையாது அப்படின்னா புதுசாக வாங்கணுமா அப்படின்னா கிடையாதுங்க. உங்ககிட்ட என்ன பொருள் இருக்குது, முருகனுடைய திருவுருவ படம் இருக்குது அப்படின்னா கூட போதும், அதை வைத்து நீங்கள் வழிபாடு செய்துக்கோங்க. எதுவுமே இதற்காக புதுசாக வாங்க வேண்டாம். வீட்டில் நீங்கள் ஏற்கனவே வேல் வச்சுருக்கோம் நாங்கள் அப்படின்னா அதுக்கு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. இல்லை முருகனுடைய விக்கிரகம் ஒரு சிலர் வச்சுருப்பீங்க சின்னதாக, அதுக்கு நீங்கள் அபிஷேகங்கள் எல்லாம் செய்து எப்போதும் போல் நீங்கள் நைவேத்தியங்கள் எல்லாம் செய்து வழிபாடுகள் எல்லாம் செய்துக்கலாம். புதிதாக தான் வாங்க வேண்டும் அப்படின்னு எந்த ஒரு கட்டாயமும் கிடையாதுங்க. இது உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நீங்கள் சிறப்பாக வழிபாடு செய்துக்கோங்க. ஏன்னா முருகப்பெருமானை நீங்கள் முருகா முருகா அப்படின்னு அழைச்சிங்க அப்படின்னாலே அவர் உங்களுடைய இல்லத்திற்கு வந்துடுவார். வேண்டிய வரங்களையும் வெற்றிகளையும் வந்து கொடுத்துருவார். அதனால் அவருக்காக நீங்கள் பெருசாக வந்து செலவு செய்யணும், இது இல்லையே நம்மக்கிட்ட, அது இல்லை நம்மக்கிட்ட அப்படின்லாம் கவலைப்படாதீங்க. உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வைத்து நீங்கள் செய்துங்க. முருகப்பெருமான் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வார். இப்படி முருகப்பெருமான வழிபாடு செய்வதற்கு உரிய நன்னாளாக வருகின்ற வியாழக்கிழமை, அதாவது 25/1/2024 தேதி காணப்படுதுங்க. அன்று பௌர்ணமி திதி எப்போ ஆரம்பமாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11:56 வந்து பௌர்ணமி திதி ஆரம்பமாகுது. அன்றைய தினம் முழுவதுமே உங்களுக்கு பௌர்ணமி திதி காணப்படுது. இப்போ முருகப்பெருமானுக்கு எப்போ வழிபாடு செய்யணும் அப்படின்னா எந்த நேரத்தில் பௌர்ணமி திதியும் பூசம் நட்சத்திரமும் சேர்ந்து வருதோ அந்த நேரத்தில் தாங்க நம்ம வழிபாடுகள் எல்லாம் செய்யணும். அந்த வகையில் பூசம் நட்சத்திரம் எப்போ ஆரம்பமாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25ஆம் தேதி காலையில் 9:14 வந்து ஆரம்பமாகுது. இப்படி ரெண்டு திதிகளும் ஒரு சேர இருக்கக்கூடிய இந்த ஒரு அற்புதமான நேரத்தில் தான் நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி முருகனை வழிபாடு செய்வதற்கு உரிய நல்ல நேரம் அப்படின்றது காலையில் 9:30 மணிலேருந்து 10:30 மணி வரைக்கும் வந்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. ஈவினிங் டைமில் பார்த்தீங்கன்னா 6:15 மணிலேருந்து 7:30 மணி வரைக்கும் வழிபாடுகள் செய்யலாம். இப்போ வாங்க எப்படியெல்லாம் வழிபாடு செய்யலாம், என்ன வைத்து வழிபாடு செய்யணும் அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். முதல்ல தைப்பூச திருநாளின் பொழுது உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய திருவுருவ படம் அல்லது விக்கிரகம் எதுவாக இருந்தாலும் அதற்கு சிறப்பாக அலங்காரங்கள் எல்லாம் செய்துக்கோங்க. அவருக்கு ஏற்ற மலர்களை எல்லாம் வைங்க. சிவப்பு நிற மலர்களாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அப்படி சிவப்பு நிற மலர்கள் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா கவலைப்படாதீங்க. உங்ககிட்ட என்ன மலர் கிடைக்குதோ அந்த மலரை வைத்து நீங்கள் முருகப்பெருமான அலங்காரம் செய்துக்கோங்க. அடுத்ததாக முருகனுக்காக ஏதாவது ஒரு இனிப்பு வந்து நெய்வேத்தியமாக வந்து செய்யுங்க. உதாரணமாக சக்கரை பொங்கல், பாயாசம் இது போல் ஏதாவது வந்து செஞ்சுக்கோங்க. உங்களால் எதுவுமே செய்ய முடியலன்னா கவலையே படாதீங்க. வெற்றிலை பாக்கு வச்சு ரெண்டே ரெண்டு வாழைப்பழம் வைங்க போதும். கூடவே அன்றைய தினம் திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் கலிவெண்பா, வேல்மாறல், வேல்பதிகம் போன்றவற்றையெல்லாம் தவறாமல் வந்து ஒலிக்க செய்யுங்க. உங்களுக்கு படிக்க முடியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக அன்றைய தினத்தில் படிக்கலாம். எதுவுமே எங்களுக்கு தெரியாது அப்படின்றவங்க தவறாமல் முருகா அப்படின்ற நாமத்தை மட்டுமாவது சொல்லுங்கள். அந்த ஒரு நாமத்தை கேட்டாலே முருகப்பெருமான் உங்களுக்கு கண்டிப்பாக அருள் புரிவார். மேலும் அன்றைய தினம் யாராவது 2 பேருக்காவது நீங்கள் தானம் செய்யுங்க. உங்களால் என்ன தானம் கொடுக்க முடியுமோ அந்த தானத்தை நீங்கள் தாராளமாக செய்துக்கலாம். இதுதான் செய்யணும் அப்படின்னு எந்த ஒரு கட்டாயமும் கிடையாதுங்க. மேலும் அன்றைய தினம் வள்ளல் பெருமானுக்கு உரிய தினமாகவும் காணப்படுது. அதனால் மாலை நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றி ஜோதி வடிவில் இருக்கக்கூடிய வள்ளலாரை வந்து வழிபாடு செய்யுங்க.
அவருக்காக தயிர் சாதம் அல்லது அப்பம் இதில் ஏதாவது ஒன்று நெய்வேத்தியமாக செய்தும் வழிபாடுகள் செய்யலாம். வள்ளல் பெருமானுக்கு உரிய மந்திரமான அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அப்படின்ற இந்த ஒரு மந்திரத்தையும் தவறாமல் வந்து சொல்லிடுங்க. முருகப்பெருமானோடு சேர்த்து வள்ளல் பெருமானுடைய அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாகவே கிடைக்கும். இந்த ஒரு பதிவின் மூலமாக தைப்பூசம் திருநாளின் பொழுது எந்த நேரத்தில் வழிபாடு செய்யணும், எப்படியெல்லாம் வழிபாடு செய்யணும் அப்படின்ற சில சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாத்தையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களை எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் தினம்தோறும் நிறைய அரிய வகை தகவல்களானது வீடியோக்களை வந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கும். இன்னும் நம்ம சேனலை நீங்கள் பார்க்கல அப்படின்னா சேனலை விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. மேலும் இந்த பதிவு உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் தவறாமல் வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.